சூரியனை பொறுத்த வரைக்கும் வெப்பத்துமையில கூடிய அதீதமான மின்காந்த கதிர்வீச்சுகளை கொடுக்கக்கூடியவர். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தை ஒளிபொருந்திய சாஸ்திரமா பார்த்தாலும் கூட உண்மையாலுமே ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேல 8 கிலோமீட்டருக்கு மேல போயிட்டா மேல முழுவதுமே இருட்டாக தான் இருக்கும். விண்கற்கள் மூலியமா நம்மளுக்கு வெளிச்சமா தெரியுதே தவிர உண்மையாலுமே மேல ஒரு 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்கு மேல வான்மண்டலத்துல வெளிச்சம் இருக்காது. அப்ப சூரியனுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் வெப்பத்தை உமிழக்கூடிய மின்காந்த கதிர்வீச்சுகளா இருக்கிறதுனால வெப்பத்துக்கு அருகாமையில நீங்க எந்த ஒரு பொருளை கொண்டு போனாலும் தன்னுடைய தன்மையை மாத்திக்கும். அப்ப காந்தத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நெருப்புக்குள்ள போடுறீங்க, இல்ல வெப்பத்துக்கு அருகாமையில கொண்டு போறீங்க, காந்தம் தன்னுடைய தன்மை இழந்துரும். அப்ப நவகிரகங்களா இருக்கக்கூடிய நவகிரகங்கள்ல நிழல் கிரகமா இருக்கக்கூடிய ராகு கேதுவை தவிர மீதி இருக்கக்கூடிய சப்த கிரகங்கள்ல சூரியனோட சேரக்கூடிய 6 கிரகங்களும் தன்னுடைய தன்மை இழக்கும். இதுதான் அஸ்தங்கம்னு பேரு. அப்ப சூரியனை பொறுத்த வரைக்கும் அதீதமான முறையில வெப்பத்துமையில கூடிய மின்காந்த கதிர்வீச்சுகளை கொடுக்கறதுனால இந்த சூரியனுக்கு அருகாமையில எந்தெந்த கிரகங்கள் போகுதோ தன்னுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் சிதிலம் அடையும், கெட்டு போயிடும். சூரியனை பொறுத்த வரைக்கும் ராசி மண்டலத்துல எங்க இருக்கிறாரோ, எந்த பாகை கலை வெகுளையில் இருக்கிறாரோ, எந்த டிகிரியில் இருக்கிறாரோ, டிகிரினாலும் பாகையினாலும் ரெண்டும் ஒண்ணுதான். அப்ப சூரியனை பொறுத்த வரைக்கும் எந்த டிகிரியில் இருக்கிறாரோ அதற்கு முன் பின் எந்த கிரகங்களுமே ஒரு 8 டிகிரிக்குள்ள இணையிறது நல்லது கிடையாது. அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மின்காந்த கதிர்வீச்சுகளை இழந்துரும். ஜோதிட சாஸ்திரத்தை ஒளிபொருந்திய சாஸ்திரமா நம்ம ஆரம்பத்திலிருந்து படிச்சுட்டு வந்தாலும் கூட உண்மையான ஜோதிட சாஸ்திரம் ஒளிபொருந்திய சாஸ்திரம் அல்ல. அது மின்காந்த கதிர்வீச்சுகளை கொண்டு இயங்குறதுனால. ஏன்னா ராகு கேதுகளுக்கு என்ன ஒளி இருக்குது, அப்ப ராகு கேதுக்களை பொறுத்தவரை எப்படி நம்ம உடம்போட இயக்கத்தை கொடுக்குதுன்னு பார்த்துட்டீங்கன்னா மின்காந்த கதிர்வீச்சுகள் மூலியமா தான் செயல்படுறதுனால சூரியனை பொறுத்த வரைக்கும் வெப்பத்தை கூடிய மின்காந்த கதிர்வீச்சுகள் கொடுப்பார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய குளிர்ச்சியான மின்காந்த கதிர்வீச்சுகள் கொடுப்பார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வெப்பத்துடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் ஜாஸ்தி கொடுப்பார். அப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு மின்காந்த கதிர்வீச்சுகள் அதிர்வலைகள் இருக்கு. அப்ப சூரியனோட எந்த கிரகமுமே கண்டிப்பா 8 டிகிரிக்குள்ள சேர்றது நல்லதில்லை.